பின்னும் நான் சொல்லுகிறது என்னவெனில், கொஞ்சம் கவனிங்க, ஏன்னா இதெல்லாம் பொருளாதார செழிப்பு குறித்து இதெல்லாம் இவர் பேசுகிறாரு. எங்கே இருக்குது பைபிளில்? பவுலு தான் பேசினாரா, பேதுரு பேசினாரான்னு கேட்குறாங்க ஜனங்க. இதெல்லாம் காமிக்கிறேன் பாருங்க. பின்னும் நான் சொல்லுகிறது என்னவெனில், சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். எப்படி இருக்குதுன்னு சொல்லி இருக்குதுங்க, எப்படி பெருகிட்டே போகிறதுன்னு சொல்லி இருக்குது. அப்போ நீங்கள் பெருக வேணுமா? எத்தனை பேர் சொல்கிறீங்க பெருக வேணும்னு? இன்றைக்கு இருக்கிறத காட்டிலும் பெருகணும்னு. பெருக வேணும் என்றால் அதற்கேற்றாற் போல கொடுக்க ஆரம்பிக்க வேண்டும். அதான் போதிக்கிறாருங்க. பெருகிட்டே போகலாம், குறையவே வேண்டியதில்லை. ஐயோ பஞ்சம் வருதாக்கும், இது வருதாக்கும், இதே யோசிச்சுட்டு கூடாது. பெருக்கம், பெருக்கத்துக்கு திட்டமிட்டு, பெருக்கத்துக்காக கொடுத்து, பெருக்கத்தை எதிர்பார்த்து, பெருக்கத்தை விசுவாசித்து, கல்வாரி சிலுவை எண்ணி பார்த்து, தரித்திரம் அங்கே ஒழிஞ்சுது, ஐஸ்வர்யம் என்னுடையதாகிவிட்டது என்பதை எண்ணி பார்த்து அப்படி வாழ வேண்டும். அதுதான் அப்படியே பகிரங்கமாக போதிக்கிறார் பாருங்க. சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுக்கிறான், பெருக விதைக்கிறவன் பெரு. நீங்கள் எல்லாம் பெருக விதைக்கிறவர்களாக இருங்க. பவுல் அப்போஸ்தலன் ஏன் அப்படி போதிக்கிறாரு? எதுக்கு சொல்கிறாரு? நீங்கள் பெருக விதைத்தால் உங்களுக்கு பெருக கிடைக்கும், உங்களுடைய செழிப்புக்கான வழியை நான் சொல்லுகிறேன்னு சொல்கிறார். நான் சொல்லுகிறேன், நான் அதை தான் சொல்லிட்டு இருக்கிறேன் இன்றைக்கி. நீங்கள் விதைத்தால் உங்களுக்கு பெருக கொடுக்கப்படும். நாளைக்கு எப்படி இருக்க போறீங்கன்றது இன்றைக்கு தீர்மானிச்சிடலாம். நீங்கள், நான் தீர்மானித்தேன், இருபது வருஷத்துக்கு முன்பாக நான் தீர்மானித்தேன், நான் இப்படி தான் இருக்க போகிறேன் என்பதை தீர்மானித்தேன். இன்னும் பத்து வருஷத்துக்கு பிறகு நான் எப்படி இருக்க போகிறேன் என்பதை தீர்மானித்திருக்கிறேன். அதன்படி ஆவேன். அதற்காக வேண்டிய எல்லா காரியங்களை செய்து கொண்டிருக்கிறேன், அதன்படி ஆவேன். நீங்களும் அதை செய்ய ஆரம்பிக்க வேண்டும். அவனவன் விசனமாயும் அல்ல, அடுத்த வசனம் ஏழாம் வசனம், கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிற இடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார். மேலும் நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணம் உள்ளவர்களாயும் சகலவித நற்கிரியிலும் பெருகிறவர்களாயும் இருக்கும்படியாக தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையும் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார். சகலவித கிருபையும் பெருகச் செய்ய என்ற இடத்துல ஆம்பிளிஃபைடில் போன வாரம் வாசித்து காமிச்சேன் இல்லையா? சகலவித ஏர்த்லி பிளெஸ்ஸிங்ஸையும், எல்லா ஃபேவரையும் ஏர்த்லி பிளெஸ்ஸிங்ஸையும் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார். கிருபையை பெருகச் செய்ய வல்லவராக இருக்கிறார்னு உடனே அப்படியே ரொம்ப ஜென்ரலாக போயிடுது. அப்படியே இப்படியே ஜென்ரலாக பிரசங்கம் பண்ணி தான் ஒன்றும் இல்லாமல் இருக்குது இன்னைக்கு. கர்த்தர் கிருபையை பெருக செய்கிறாருன்னு ஜனங்க கேட்டு அவங்க பாட்டு என்னமோ அது கிருபை பெருகை பண்ணுறாராம் அப்படின்ட்டு போயிடுவாங்க. அதனால தான் இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன் நான். கிருபையை பெருக பண்ணுகிறாருன்னு சொன்னால் எல்லா தயவையும் எல்லா பூமிக்குரிய ஆசீர்வாதங்களையும் பெருக செய்கிறார் என்று மூல பாஷையிலிருந்து அர்த்தம் கண்டுபிடித்து ஆம்பிளிஃபைட் பைபிளில் அதை வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று வாசித்து காண்பித்தேன். எல்லாரும் சொல்லுங்க, பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை மற்றும் எல்லா தயவையும் எனக்கு தேவன் பெருக செய்கிறார். அதுதான் செய்து கொண்டிருக்கிறார். தேவனுடைய வேலை நடந்துகிட்டு இருக்குதுங்க உங்களுக்குள்ள. எத்தனை பேர் விசுவாசிகளுங்க? உங்களுக்குள்ள தேவனுடைய வேலை நடந்து கொண்டிருக்கிறது. தயவு உங்களுக்கு இருக்கிறது. தேவனுடைய கிருபை எல்லா பூமிக்குரிய ஆசீர்வாதத்திலையும் நீங்கள் பெருகும்படியாக ஒரு வேலை உங்களுக்குள்ளாக நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணணும். நீங்கள் கொஞ்சம் அதோட ஒத்துழைக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. பெருக செய்கிறார் என்று சொல்லியிருக்கிறது. சரி, வாசிப்போம். வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும் என்று எழுதியிருக்கிறபடியாகும். எப்படி இறைத்தான்? வாரி, எல்லாம் சொல்லுங்க, வாரி இறைத்தான். வாரி இறைத்தான்னா கொண்டு போய் ஊதாரித்தனமா செலவழித்து எல்லாத்தையும் காசெல்லாம் நாசமாக்கலாம்னு அர்த்தம் இல்லை. வாரி இறைத்தான்னு சொன்னால் ஒரு விவசாயி எப்படி வாரி வாரி இறைச்சி விதைக்கிறான் அதை சொல்லியிருக்குது. இப்போ கொடுக்கறதுல வாரி இறைத்தானா, ஒரு விவசாயி விதையை விதைக்கிறது போல் இந்த கொடுக்குறவன் பணம் கொடுக்கறத பற்றி சொல். பணம் கொடுக்குறப்ப வாரி வாரி இறைக்க. ஏன் விவசாயி வாரி வாரி இறைக்கிறான்? போட்டோம் கடகட்டும், இதை பற்றி நான் கவலைப்படல அப்படி கிடையாது. இல்லை இல்லை, வாரி வாரி இறைச்சா அப்படியே அள்ளலாம் அப்புறம் பிறகு. அதுக்கு தான் வாரி வாரி இறைக்கிறான். பாருங்க, வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கு நிற்கும் என்று எழுதியிருக்கிறபடியாகும். விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறதுக்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி. நான் சொல்றேன், உங்களுக்கு விதையை கர்த்தர் கொடுத்துட்டார். பொருளாதாரத்தை பெருக்கத்தின் விதையை கர்த்தர் ஏற்கனவே கொடுத்துட்டார். ஒன்று ஒரு நயா பைசா கையில் இல்லைன்னா கூட வாயில வார்த்தை இருக்குது இல்லையா? இதுதான் விதை. வார்த்தை எல்லாவற்றையும் உண்டாக்கினது. இன்றைக்கு பார்க்கிற எல்லாத்தையும் உண்டாக்குனது வார்த்தை. அவர் சொன்னார், உண்டாயிற்று இல்லையா? எல்லாத்தையும் உண்டாக்குனது வார்த்தை. அப்போ ஒன்றுமே இல்லைன்னா பைசா இல்லையா, ஒன்றும் இல்லையா? கிடையாது. வார்த்தை இருக்குது. வார்த்தையை பேசுங்கள். அதுலேருந்து ஆரம்பிங்க. அதுலேருந்து ஆரம்பித்தா ஒன்றும் இல்லாததுலேருந்து மேலே வரலாம். ஒன்றுமே இல்லாததுலேருந்து டாப்புக்கு வர முடியும். பாருங்க, விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறதுக்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வார். தேவனுக்கு எங்களால் ஸ்தோத்திரம் உண்டாவதற்கு ஏதுவாயிருக்கும் மிகுந்த உதாரண குணத்திலே நீங்கள் எவ்விதத்திலும் சம்பூர்ணமுள்ளவர்களாவீர்கள். முக்கியமான காரியம் காட்ட விரும்புகிறேன், கொஞ்சம் கவனிங்க. இந்த தர்ம சகாயமாகிய பணிவிடை, அதாவது இந்த தர்ம சகாயம்னா இவங்க தர்மம் பண்ணுறாங்க, இப்போ டொனேஷன் கொடுக்குறாங்க இவர்கிட்ட. இது வந்து டைட்ஸ் அண்ட் ஆஃபரிங் இல்லை, இது டொனேஷன் மாதிரி கொடுக்குறாங்க. இது இதில் என்ன பண்ணுறாங்க, எருசலேமில் இருக்கிற கஷ்டப்படுகிற விசுவாசிகளுக்கு கொடுத்து அனுப்புகிறாங்க. இவங்க சொல்கிறாரு, இந்த தர்ம காரியமாகிய பணிவிடை பரிசுத்தவான்களுடைய குறைகளை நீக்குகிறதும் அல்லாமல் அநேகர் தேவனை ஸ்தோத்திரிப்பதனாலே சம்பூர்ண பலனுள்ளதாய் இருக்கும். எல்லாம் சொல்லுங்க, அநேகர் தேவனை ஸ்தோத்திரிப்பதனாலே.
நிறைய பேருடைய குற்றஞ்சாட்டு என்ன, இந்த பொருளாதார செழிப்பை பற்றி போதிக்கும் போது, ஆமாம் பொருளாதார செழிப்பு கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையே கிடையாது, இது பணம் காசு இதெல்லாம் கிடையாது, அதில் ரொம்ப மகிமை இருக்குது கர்த்தருக்கு. ஏன்னு சொன்னால் நீங்கள் கொடுக்கும்போது தேவனுக்கு மிகவும் மகிமை உண்டாகிறது. அநேகர் தேவனை ஸ்தோத்தரிப்பதனாலே தேவனுக்கு மகிமை உண்டாகிறது. நீங்கள் கொடுக்கறதுனால உங்கள்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்றவர்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. உங்களிடத்திலிருந்து பெற்று தர்மத்தை பெற்றுக்கொண்டவர்கள் அவர்கள் என்ன பண்ண போகிறாங்க? கர்த்தருக்கு நன்றி செலுத்த போகிறாங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரத்தை செலுத்த போகிறாங்க. நீங்கள் கொடுக்கலன்னா அந்த ஸ்தோத்திரம் ஏறெடுக்கப்பட போகிறதில்ல. நீங்கள் ஆயிரம் பேர் கொடுத்தீங்கன்னா ஆயிரம் பேர் ஒன்றா சேர்ந்து கர்த்தரை துதிக்க போகிறாங்க. பாருங்க, கவனிங்க, நான் வாசிக்கிறேன். அவர்கள் இந்த தர்ம சகாயத்தினாலாகிய நன்மையை அனுபவித்து நீங்கள் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை கீழ்ப்படிதலோடே அறிக்கையிட்டிருக்கிறது நிமித்தமும் தங்களுக்கும் மற்ற அனைவருக்கும் நீங்கள் உதாரத்துவமாய் தர்மம் செய்கிறது நிமித்தமும் அவர்கள் தேவனை மகிமைப்படுத்தி உங்களுக்காக வேண்டுதல் செய்து தேவன் உங்களுக்கு அளித்த மிகவும் விசேஷித்த கிருபை நிமித்தம் உங்கள் மேல் வாஞ்சையாய் இருக்கிறார்கள். இதில் இந்த பன்னெண்டாம் வசனத்தில் ரொம்ப முக்கியம் பாருங்க. அநேகர் தேவனை ஸ்தோத்தரிப்பதனாலே என்கிறத ஆம்பிளிஃபைட் பைபிளில் இப்படி வாசிக்கிறோம். ஆம்பிளிஃபைட் பைபிளில் வாசித்து காண்பிக்கிறேன் அதே வசனத்தை, ஒன்பதாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்தை இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. For the service that the ministering of this fund renders does not only fully supply what is lacking to the saints, that is God's people. அதாவது நீங்கள் செய்த இந்த காரியம் தேவையில் இருக்கிற தேவனுடைய ஜனங்களுடைய தேவைகளை சந்திக்கிறது மட்டுமல்லாமல், but it also overflows in many cries of thanksgiving to God. அது வந்து அநேகர் தேவனிடத்திலே மிகவும் சந்தோஷத்தோடு கூக்குரலிட்டு தேவனை துதிப்பதினாலே அது நிரம்பி வழிகிறது துதி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அநேகர் மிகுந்த கூக்குரலோட தேவனை துதிக்கிறதுனாலே தேவனை துதிக்கிற துதி எங்கும் நிரம்பி வழிய ஆரம்பிக்கிறது. கொண்டு போய் எருசலேமில் கொடுத்தாங்க, ஏராளமான பேர் கஷ்டத்தில் இருக்கிறாங்க, இவர் கொண்டு போய் கொடுக்குறாரு. கொடுக்கும்போது அங்கே எப்படி இருந்திருக்கோன்றீங்க? பெற்றுக்கொண்டவங்க சும்மா தேங்க்யூன்ட்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. அவங்களுக்கு கடவுளுடைய பிள்ளைங்க. என்ன சொல்லியிருப்பாங்க? கரங்களை உயர்த்தி ஆண்டவருக்கு மகா நன்றியோடு கர்த்தரை துதித்திருப்பார்கள். வறண்ட வயிறுகள் நிரம்பி இருக்கும், அவருடைய தேவைகள் அங்கே பூர்த்தி செய்யப்பட்டிருக்கும், சந்திக்கப்பட்டிருக்கும், மிகுந்த சந்தோஷம் அவர்கள் மத்தியில் உண்டாயிருக்கும். அவரெல்லாம் சேர்ந்து இவர்களுக்காக ஜெபம் பண்ணி இவர்களை ஆசீர்வதித்து கர்த்தருக்கு நன்றி செலுத்தி, அதாவது it overflows in many cries of thanksgiving சொல்லியிருக்குது. அதாவது நன்றி அறிதலின் ஸ்தோத்திரம் வந்து மிகுந்த கூக்குரலோடு செய்யப்பட்டு அது அப்படியே நிரம்பி வழியுமா. எத்தனை பேர் அப்படி இருக்கணும்னு விரும்புறீங்க? அப்படிப்பட்ட ஒரு எஃபெக்டை உண்டாக்கணும்னு சொல்லி. அப்போ நம்ம நிறைய கொடுக்கும்போது தான் அது உண்டாகும். நிறைய கொடுக்கணும்னா நிறைய இருக்கணும். முதல்ல பேப்பரில் வாசிக்கிறோம், இவங்க இருபத்தஞ்சி லட்சம் இதுக்கு கொடுத்தாங்க, அந்த ஆஸ்பத்திரி கொடுத்தாங்க, இந்த நல்ல காரியத்துக்கு கொடுத்தாங்க, இந்த ஏழைகளுக்கு சேவை பண்ணுறதுக்கு இது கொடுத்தாங்க, அது கொடுத்தாங்கன்னு. எத்தனை கிறிஸ்தவ விசுவாசிகளால் அப்படி தர முடியும்? ஒரு இருபத்தஞ்சி லட்சத்துக்கு ஒரு செக் எழுதியிருந்தாங்க, நான் கொடுக்குறேன், இந்த ஏழை ஜனங்களுக்கு இதை செய்யுங்க அப்படின்னு கொடுக்கக்கூடிய அளவில் எத்தனை பேர் இருக்காங்க இன்றைக்கு? கிடையாது. அதுக்காக தான் கர்த்தர் நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நீங்கள் அப்படி கொடுக்கும்போது ஆயிரம் ஸ்தோத்திரங்கள் தேவனுக்கு ஏறெடுக்கப்படுகிறது. எங்கும் தேவனை ஜனங்கள் துதிக்க ஆரம்பி, உங்கள் ஜீவனுள்ள தேவனை அவர் அறிந்து கொள்ளவும் அவரை போற்றவும் துதிக்கவும் அவரை நோக்கி பார்க்கவும் நேரிடுகிறது. அதனால் இந்த செழிப்புனால கர்த்தருக்கு மகிமை இல்லை, அது இதெல்லாம் நம்பாதீங்க. அதெல்லாம் சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்க. போன வாரம் மூணு காரணங்கள் சொன்னேன் இல்லையா? ஒன்று, நீங்கள் எந்த எய்டும் சப்போர்ட்டும் இல்லாமல் வாழணும் இல்லையா? ஒன்பதாம் வசனத்துலன்னு சொன்னேன். அதுக்காக தான் செழிப்பாக இருக்கணும். ரெண்டாவது, எல்லா நற்கிரியிலையும் நீங்கள் பெருகணும். நற்கிரியைனா மனைவிக்கு புடவை வாங்கி கொடுக்கறது கூட நற்கிரியை தான். அது என்ன கெட்ட கிரியை? அது அது நற்கிரியை. வாங்கி கொடுக்காதனால தான் நிறைய பிரச்சனை வருது. ஆ பிள்ளைகளுக்கு நல்ல சட்டை துணி வாங்கி தந்து நல்லா அவர்களை படிக்க வச்சு நல்லா எல்லாம் பண்ணுறதெல்லாம் நற்கிரியைகள் இல்லையா? சகலவித நற்கிரியைகளும் பெருகும்படியாகன்னு சொல்லியிருக்கு ஒன்பதாம் வசனத்தில். எந்த எய்டும் சப்போர்ட்டும் ஆம்பிளிஃபைட் பைபிளில் வாசித்து காமிச்சேன். மூணு ரீசன் சொன்னேன் எதுக்கு செழிப்பாக இருக்கணும். ஒன்று, நீங்கள் முதல்ல எந்த எய்டு சப்போர்ட் இல்லாமல் வாழணும், சொந்த காலில் நிற்கணும், நன்றாக இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும், உங்களுக்கு தேவையான அளவுக்கு இருக்கணும். ஆனால் எனக்கு தேவையான அளவுக்கு போதும்னு சொல்கிறவங்க வந்து ஆவிக்குரியவர்களே கிடையாது. அவங்க இன்னும் முதிர்ச்சி அடையலைன்னு அர்த்தம், நல்லது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு விளங்கலை பைபிள் இன்னும். எல்லா நற்கிரியைகளையும்னா நினச்சதெல்லாம் செய்ய முடியணும். என்ன நல்லது செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்ய முடியணும். உங்கள் பிள்ளைய நல்லா படிக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்களா? படிக்க வைக்க முடியணும். நிறைய பேர் அதெல்லாம் யோசித்து பார்க்குறது இல்லை பாருங்கள். அவங்க சொல்கிறாங்க ஏசு என்னைக்காவது வந்துடுவார் சீக்கிரம். இவங்க தப்புறதுக்கு இஷ்டத்துக்கு கடனை வாங்கிட வேண்டியது, இஷ்டத்துக்கு கடனை வாங்கிட்டு ஏசு சீக்கிரம் வந்துடுவார்னு ஜெபம் பண்ணின்னு இருக்கிறாங்க. இவங்க ஜெபம் பண்ணுறதுனால அவர் சீக்கிரம் வர போகிறது இல்லை. இவர் முதல்ல கடன்லாம் கொடுத்து முடி அப்புறம் பார்க்கலாம் வர்றதுன்ற. கடன்காரன் என்ன பண்ணுவான் பாவம் உங்களுக்கு கொடுத்துட்டு. அதாவது ஆவிக்குரிய மக்கள் ரொம்ப தெளிவில்லாமல் இருக்கிறார்கள் நிறைய நேரத்தில். அப்போ வந்து சகலவித நற்கிரியைகளை பிள்ளைகளை படிக்க வைக்கணும், காரியங்களை செய்யணும், நல்ல முறையில் அவர்களுக்கு செய்யணுன்ற நோக்கங்கள் இருக்கணும். சிலர் பாருங்கள், உலகத்தார் கூட அதை விட ஞானியாக இருக்கிறாங்க. பிள்ளை பிறந்த உடனே கொண்டு போய் கொஞ்சம் பணத்தை பேங்க்கில் போடுறாங்க, பெருக வைக்கிறாங்க, காலேஜுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. ஆனால் அநேக ஆவிக்குரிய மக்கள் வந்து அவங்க சொல்கிறாங்க, ஃபுல்லாக அஞ்சு லட்சம் கேட்குதியா என்ஜினியரிங் காலேஜ் போகிறேன்னு, நம்மகிட்ட அதெல்லாம் வந்து நம்ம ஆவிக்குரிய மக்கள் நம்மகிட்ட ஏது காசுன்றாங்க. உங்கள்கிட்ட தான் காசு இருக்கணும். இவ்வளோ நாள் என்ன பண்ணிருந்தீங்க? என்னையா பண்ணுறது, நான் இருக்கிறத வச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். அதுதான் தப்பு. இருக்கிறத வச்சு வாழ்ந்துட்டு இருந்தீங்களா அதுதான் தப்பு. என்ன பண்ணியிருக்கணும்? பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான்னு சொல்லியிருக்குது. அப்போ அந்த புள்ள பிறந்த உடனே பெருக கொடுக்க ஆரம்பிச்சிடணும். ஏன்னா அப்போ தான் இது வளர்றப்ப அந்த அஞ்சு லட்சம் கேட்குறப்ப கரெக்டாக இருக்கும் கையில், பத்து லட்சமாக இருக்கும் கையில். இந்தா போன் கொடுக்கலாம். ஹலோ, என்னடா அந்த கோயிலுக்கு வந்து வம்பா இருக்கேன்னு நினைக்கிறேன் சிலர். நம்மளை காட்டி கொடுத்துட்றாரு, நம்ம தப்பெல்லாம் வெளியே கொண்டாடுறாரு. இல்லை இல்லை, உங்கள் தப்பெல்லாம் வெளியே கொண்டாடுறதுக்கு பேசலை, நான் சத்தியத்தை பேசி கொண்டிருக்கிறேன். அப்போ என்ன பண்ணுறீங்க? இருக்கிறத வச்சு நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன்யா. இருக்கிறத வச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறது உங்களுக்கு எதுக்கு? ஜீவன் உள்ள தேவன் எதுக்கு? பரலோகம் எதுக்கு? பரலோக பிதா எதுக்கு? ஜபம் எதுக்கு? வேத வசனம் எதுக்கு? ஆவியானவர் எதுக்கு? ஒரு சபை எதுக்கு? பிரசங்கம் எதுக்கு? எதுக்கு எது? நீங்கள் இருக்கிறபடியே வாழ்கிறதுக்கு வீட்டிலே வாழ்ந்துக்கலாமே. ஹலோ, இருக்கீங்களா? எதுக்குங்க இந்த பைபிள்? எதுக்கு ஞானசானம் எடுத்தீங்க? எதுக்கு பரிசுத்தாவி பெற்றீங்க? எதுக்கெல்லாம் பண்ணீங்க? நீ இருக்கிறபடியே வாழ்றது தானே. இருக்கிற நிலையிலேருந்து மேலே வர்றதுக்கு தான் இங்கே வர்றீங்க. மேலே வர்றதுக்கு தான் வந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டீங்க. சாபத்திலிருந்து நீங்களாக்கி விடுவிக்கப்பட்டு ஆசீர்வாதத்தில் நுழையிறதுக்கு தான் நீங்கள் வந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டீர்கள். சபைக்கு ஏன் வர்றீங்க? அதை பற்றி அறிந்து கொள்றதுக்காக வர்றீங்க. அப்போ நான் சொல்கிறேன், ஃப்யூச்சர் நீட்ஸுக்கு இப்போவே பெருக ஆரம்பியுங்கள். பெருக விதைத்தால் பெருக அறுக்கலாம். எத்தனை பேர் சொல்கிறத விசுவாசிங்க? ரொம்ப யதார்த்தமாக இன்றைக்கு பேசி கொண்டிருக்கிறேன். கரெக்டாக க்ளீனாக பிடிச்சிக்கங்க இதை. இந்த சத்தியத்தெல்லாம் நான் பல வருஷங்களுக்கு முன்பாக பிடித்ததுனால தப்பிச்சேன். நான் தினந்தோறும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே தப்பிச்சு விட்டதுக்காக ஸ்தோத்திரம். இல்லைன்னா எங்கேயோ இருந்திருப்பேன். ஆண்டவர் என்னை தப்பிச்சு விட்டார். தப் தப்பிச்சு விட்டதுனால உங்களுக்கு கொஞ்சம் லேசாக வழி காமிச்சிட்டு இருக்கிறேன் நான்.